சும்மா காசு பணத்தை வச்சுட்டு என்னத்தை வாரி கட்டிட்டு போப் போறோம் சொல்லுங்க. நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி தானத்தில் சிறந்தது அன்னதானம். தானம் நம்ம தலையை காக்கும்னு இங்க கடவுளை வேண்டி பெரியாளானவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனா பெரியாளானதுக்கு அப்புறம் கடவுளையும் பாக்குறது இல்ல, அந்த கடவுளாவே மாறி வந்து உதவி கேட்கறவங்களுக்கும் உதவி செய்யறது இல்ல. சும்மா நானும் உதவி செய்யறேன் உதவி செய்யறேன்னு சொன்னா மட்டும் போதாதுங்க, ரிஸ்க் எடுத்து பண்ணி பார்த்தா தான் அதோட அருமையும் தெரியும். அதனால கடவுள் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற நன்மைகளை பற்றியும் புரியும். நான் எவ்வளவோ கோயில்களுக்கு போய் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சாப்பிடுறதுக்கு அன்னதானமா எவ்வளவோ வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். இது எனக்கு தெரிஞ்சு ஒரு நானூறாவது அன்னதானமா கூட இருக்கலாம். நம்ம ஊர் சிதம்பரத்துல மட்டும் இல்லைங்க, சீர்காழி, மாயவரம், கும்பகோணம், திருவாரூர், திருச்சி, பாண்டிச்சேரி, விழுப்புரத்துல இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் கூட போய் அன்னதானம் பண்ணியிருக்கேன். ஆனா இது எல்லாத்தையும் நான் வீடியோவா எடுத்து போடணும்னு நினைச்சேன்னா வாரத்துக்கு மூணு நாலு வீடியோக்கு மேல போடலாம். அப்படி போட்டாலும் பாக்குற உங்களுக்கும் போர் அடிச்சிடும், என்னடா இவன் சும்மா சும்மா அன்னதானத்தை போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது சிதம்பரம் பாம்பன் சுவாமி கோயிலுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்த அன்னதானம் தான். நாங்க ஏதாவது டிஃப்ரெண்டா கொடுக்கலாம்னு நினைச்சாலும் டைம் பத்த மாட்டேங்குது, இல்லைன்னா பட்ஜெட் பத்த மாட்டேங்குது. சரி, இந்த தடவை கொஞ்சம் பழைய ட்ரிக்கே ஃபாலோ பண்ணிடலான்னு நம்ம சிதம்பரம் நூதனத்துக்கு போயிட்டு பிஸ்கெட் பாக்கெட்டு, அப்புறம் அஞ்சு ரூபாயில ஆரஞ்சு ஃபிளேவர்ல ஒரு கேக் இருக்கும் பாத்தீங்களா, அதையும் வாங்கி நிறைய பாக்ஸ்ல போட்டு எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டோம். நாங்க இதை டக்கு டக்குன்னு உடனே முடிவு எடுத்து பண்றதுனால எங்களுக்கு கையில உடனே கிடைக்கிற பொருள்னா அது பிஸ்கெட், கேக்கு இந்த மாதிரியான பொருட்களா தான் இருக்கு. இந்த பிஸ்கெட்டை பாம்பன் சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கும் கொடுத்து முடிச்ச பிறகு வேல்மாறல் புத்தகத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்க என்னை எப்ப எங்க பார்த்தாலும் கண்டிப்பா வேல்மாறல் புத்தகத்தை மறக்காம கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்த தடவை அன்னதானமா வரக்கூடிய பக்தர்களுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதிகமா என்ன கமெண்ட் சேமா வருதுன்னு பார்த்து அதையே மக்களுக்கு அன்னதானமா வழங்கிடலாம். நம்ம சிதம்பரத்துல வேற எந்த கோயிலுக்கு போய் அன்னதானம் போடலாம் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணி விடுங்க.